ஹாய் உறவுகளே, நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து தேய்பிறை பஞ்சமி, மார்கழி மாதம் தேய்பிறை பஞ்சமி. நம்ம வாராகி அம்மா அம்மாவை வந்து நம்ம எப்படிலாம் வழிபடலாம் அப்படின்றத பார்க்கலாம். இன்றைக்கி வந்து மூணு விதமான அபிஷேகம் பண்ணி தான் நான் அம்மாவை இன்றைக்கி வழிபடுறேன். பால் அபிஷேகம் பால் அபிஷேகம் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சுட்டு அப்புறம் மஞ்சள் அபிஷேகம் எங்கள் வீட்டில், அப்புறம் குங்கும குங்கும அபிஷேகம். நம்ம வீட்டில் என்ன செல் என்னெல்லாம் சாமி சிலைங்கள்லாம் இருக்குதோ அந்த சிலைங்கள்லாம் எடுத்து உங்களுக்கு நல்ல விசேஷமான நாட்கள் அப்படின்னு வரும்போது எல்லா சிலைங்களுக்கும் அபிஷேகம் பண்ணிக்கலாம். குங்கும அபிஷேகம் முடிஞ்சிருச்சு. அப்புறம் பொட்டு பூ எல்லாம் வச்சு அம்மா தா வாராகி அம்மாவுக்கும் அஞ்சு விளக்கு போட்டு நம்ம வீட்டில் நல்லபடியாக வாராகி அன்னையை வருக அப்படின்னு அப்படின்னு வரவேற்று சாமி கும்பிட்டேன். அம்மாவை வேண்டுனவங்களுக்கு கண்டிப்பாக எல்லாருக்குமே நல்லதே நடந்திருக்கு. நான் இது வரைக்கும் எனக்கு நடந்த நல்லதை சா சொல்லி அவங்கள சாமி கும்பிட சொல்லி அவங்களுக்குமே நிறைய நல்லது நடந்திருக்கு. கண்டிப்பாக நீங்களும் மனதார வேண்டிக்கோங்க. எவ்வளோ பெரிய கடனாக இருந்தாலும் இல்லை உடல்நல குறைபாட்டில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்தாலும் அம்மா கிட்ட முழு மனதார வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக நல்லதே நடக்க செய்வாங்க. இது என்னோட நம்பிக்கை. நீங்களும் நம்பிக்கையோடு வேண்டிக்கோங்க, கண்டிப்பாக நல்லதே நடக்கும். அப்புறம் முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம வாராகி அம்மன் பொதுவாக எந்த சாமியை கும்பிட்டாலும் மனசில் வந்து நல்ல எண்ணத்தோடு கும்பிடணும். அப்போ தான் நல்லதே நடக்கும். இப்போ வந்து அடுத்தவங்க கெட்டு போகணும், அவங்க நல்லா இருக்கக்கூடாது, அவங்க நம்ம குடும்பத்தை பார்த்து இப்படி பண்ணுறாங்க, அதாவது நமக்கு கெட்டது நினைக்கிறாங்க அப்படின்ற அப்படின்னும் பட்சத்தில் அவங்களுக்கு தீ அவங்க நம்மளை இப்படி பண்ணுறாங்கம்மா நீ பார்த்துக்கோ அப்படின்னு மட்டும் சாமி கும்பிடுங்க. அதை விட்டுட்டு அவங்க நல்லா இருக்கக்கூடாது, நாசமாக போகணும் அப்படி இப்படின்னு கும்பிடாதீங்க. வாராகி அம்மா கிட்ட வந்து நேர்மைன்றது வந்து ரொம்ப முக்கியம். வீட்டில் சாமி கும்பிட்டதுக்கப்புறம் கோவிலுக்கு போயாச்சு. கோவிலில் போயிட்டு இப்போ யாக பூஜை நடத்திட்டுருக்குறாங்க. இப்போ ஒரு அதிசயம் நடக்கும் பாருங்களேன். அங் அவ்வளோ தீயுமேவும் ஸ்டார்டிங்லேருந்து எல்லோ கலரில் தான் எரிஞ்சிட்ருக்குதுங்க. அப் இந்த நடுவில் மட்டும் எப்படி ப்ளூ கலரில் காட்டுது பாருங்கள். அம்மா அம்மா வந்து நெருப்பு ரூபத்தில் அந்த ஹோமகுண்டத்தில் வந்து காட்சி அளிக்குவாங்க. ஒரு ஒரு டைமும் நான் இந்த பூஜையில் கலந்துக்கும் போது நான் இந்த இந்த ப்ளூ கலரு இதை வந்து நான் பார்த்துருக்குறேன். அம்மா வந்து ப்ளூ கலரு இந்த லைட்டு ஒளி ரூபத்தில் வந்து காட்சி அளிக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந் அங்கே இருக்கிற அவங்க பூசாரி அவங்களையும் அப்படி சொல்லி இது பண்ணுவாங்க.
அது பார்க்கும்போது உன் அப்படியே மெய் சிலிர்க்கும், கைகள்லாம் ஒரு மாதிரி புல்லரிக்கிற மாதிரி அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியாக இருக்கும். உங்களுக்கு உங்கள் ப நியரஸ்ட்டு வாராகி அம்மன் கோவில் இருந்துச்சுன்னா நீங்களும் போய் பாருங்கள். கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கையிலையும் வந்து ஒரு சேஞ்சஸ் நடக்கும். இது என்னோடய நம்பிக்கையும் கூட. வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.